Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். நல்ல செய்தியை பெறப்போகின்றாய் என் குழந்தையே. வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர புலம்பி தீர்ப்பதற்கும் அழுவதற்குமாக அல்ல என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு இப்பொழுது எல்லாம் நீ சந்தோஷமாக இருக்க முயன்று கொண்டு வருகின்றாய். எப்படிப்பட்ட சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கை நிலவிக் கொண்டிருந்தாலும் நம்முடைய மனநிலையை நாம் சந்தோஷமாக வைத்து கொண்டால்தான் மகிழ்ச்சி என்ற ஒன்றை வாழ்க்கையில் ஈர்த்து கொள்ள முடியும் என்ற மிகப்பெரிய உண்மையை புரிந்து கொண்டிருப்பதால் இப்பொழுது எல்லாம் நீ சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தும் இருக்கின்றாய். கிடைக்காததை நினைத்து ஏங்கி ஏங்கி நேரத்தை வீணடிக்காமல் எந்த மகிழ்ச்சி உன் வாழ்வில் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது கிடைக்க சில முயற்சிகளை செய்ய முன்வந்திருக்கின்றாய். சில தவறுகள் உன் வாழ்வில் நடந்திருக்கின்றது, சில பிழைகள் குற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. ஆனால் அவற்றையெல்லாம் குற்றங்களாகவும் பிழைகளாகவும் தவறுகளாகவும் பார்க்காமல் உனக்கான சோதனையாக நினைத்து அந்த சோதனைகளை வென்று மீண்டு திருந்தி வந்திருக்கின்றாய் என்று சந்தோஷப்படு. சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கின்றார்கள் என்றால் அவர்களை கடந்து போய்விடு, இல்லை என்றால் அவர்களை கண்டு கொள்ளாமல் இரு. மாறாக பதிலுக்கு பதில் அவர்களையும் காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஒரு பொழுதும் வேண்டாம். அப்படி செய்ய நினைக்கும் பொழுதே அந்த இடத்தில் நிம்மதி பறிபோய் விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, ஒருவரிடம் எவ்வளவு உரிமை உள்ளது என்று அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர அந்த தீர்மானத்தை நாமே எடுத்துக்கொண்டு உரிமையை கொட்டுவதால் தான் அந்த இடத்தில் அவமானங்களும் இழப்புகளும் மிஞ்சவும் செய்கின்றது. எல்லாவற்றிற்கும் பழிக்கு பழி வாங்க வேண்டும், பழியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று இறங்கினால் அது சரியானதாக இருக்காது. அது காயங்களை தான் பரிமாறிக்கொள்ள முடியுமே தவிர நியாயங்களை ஒரு பொழுதும் பரிமாற அங்க வழி ஏற்படாது. யாரை நேசிக்கவும் நினைக்கும் நீ சற்று யோசிக்கவும் முன்வர வேண்டும். சற்று யோசித்த பிறகு நேசித்தால் அது நல்லதாகவும் இருக்கும். நேசித்த பிறகு யோசிக்க வேண்டிய நிலை என்பது ஏற்படாது. என் அன்பு குழந்தையே, நெருப்பை விட மிகவும் ரணத்தை கொடுக்கக்கூடியது வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். வார்த்தைகளின் மீது நீ அதிக கவனம் வை. உன் வாழ்வின் மீது அதிக மகிழ்ச்சி கிடைக்கும். வலிகள் தருகின்ற காயங்களை விட வார்த்தைகள் தருகின்ற காயங்கள் என்பது அதிகமானது.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் சிலவற்றை கைவிட வேண்டும், சிலவற்றை கைப்பற்ற வேண்டும். கைவிட வேண்டிய விஷயங்களை கைவிட்டு கைப்பற்ற வேண்டிய விஷயங்களை கைப்பற்றும்படி நான் உனக்கு அருள் செய்வேன். உன்னுடைய மதிக்கு உன் வாழ்விற்கான வழி பிறக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய், சாதிப்பாய். இன்று முதல் வெற்றி மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும். போராடி கொண்டே இருந்த உன்னுடைய வாழ்க்கை போராட்டத்தின் முடிவுக்கு வந்து விட்டது. வெற்றி வாகையை சூடி இனி மகிழ்வாய். உன் மனதின் விருப்பங்கள் நிறைவேறி நீ சந்தோஷமான மனநிலையோடு இனி உன் வாழ்நாட்களை கொண்டு செல்வாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.